நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் எங்கள் வீட்டு தோட்டத்திற்கு தேவையான மரங்கள், செடிகள் எல்லாம், பூச்செடிகள் இதெல்லாம் எங்கெங்கே வாங்குவேன் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்க போகிற கார்டன் வந்து MSP rose garden. இது பேர் தான் ரோஸ் கார்டன். ஆனால் இங்கே எல்லா வகையான மரச்செடிகள், பூச்செடிகள், ரோஜா செடிகள் எல்லாமே கிடைக்கும். நல்ல டிப்ஸோட, நல்ல ஆஃபர்ஸோட அழகாக போடுவாங்க. இந்த ரோஸ் செடி வந்து இங்கே நான் வந்து இன்றைக்கி வந்து இதில் ப்ளூபெர்ரி வாங்கியிருக்கிறேன். கொஞ்சம் சில சில செடிகள் வாங்கியிருக்கேன். நான் எப்போவுமே போடும்போது வந்து கொஞ்சம் ரோஜா செடி அப்படி அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய நல்ல செடிகள் கொஞ்சம் வாங்கிடுவேன். எனக்கு வந்துட்டு இங்கே வந்து விலையுமே ரீசனபிளாக தான் இருக்கும். நான் வந்து இந்த பார்சல் எல்லாத்தையுமே மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டில் தான் வாங்குவேன். மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டில் எனக்கு அவங்க நைட் போட்டாங்கன்னா காலையில் எனக்கு வந்து சேர்ந்துடும். நானும் அன்றைக்கே எடுத்துருவேன். சில நாள் ஒரு நாள் லேட் ஆயிரும். லேட் ஆனாலும் வாடாது. நல்லா கொக்கோ பீட் வச்சு நீட்டாக பேக் பண்ணியிருப்பாங்க. பாருங்கள், இந்த செடிகள் எல்லாத்தையும் நான் அவங்கக்கிட்ட வாங்கி வச்சுருக்கிறேன். எல்லாமே பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு பாருங்கள். உங்களுக்கும் நீங்கள் தேவைப்பட்டால் அங்கேருந்து நீங்கள் வாங்கலாம். இதெல்லாம் அங்கே அவங்க வாங்கின செடி. சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்ட்ராபெரி, மணி பிளான்ட், இல்லை போத்தோஸ் சொல்லுவாங்க. இது ப்ளூபெர்ரி. என்கிட்ட வந்து பிளாக்பெர்ரி இருக்குது. நான் ப்ளூபெர்ரி எக்ஸ்ட்ரா ஒன்று வாங்கியிருக்கேன். இது வந்து அடுத்தல KPS nursery. இதுவும் அதே மாதிரி அட்டை பாக்ஸில் போட்டு மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டில் போட்டு விட்ருவாங்க. நான் வந்துட்டு இதை எடுத்துருவேன். ஆக்சுவலாக இந்த தடவை மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்லேருந்து எடுக்கிறதுக்கு எனக்கு நாளானதுனால கொஞ்சம் அந்த செடியில் அந்த மரம் மட்டும் வாடிடுச்சு. இந்த அங்கே நல்ல பெரிய பெரிய மரங்களாக வச்சுருப்பாங்க. அவரும் அப்படி தான், MSPயும் அப்படி தான், KPSும் அப்படி தான். நல்ல பெரிய பெரிய செடிகளாக வச்சுருப்பாங்க. நல்ல மதர் பிளான்ட்லாம் சேல் பண்ணுவாங்க. இப்போ இதில் வந்து நான் இன்றைக்கி ரம்புட்டானும் ஒரு அவக்கடோ செடியும் வாங்கியிருக்கேன். அவக்கடோ வந்து ஒரு 3 அடி இருக்கும், 3-3.5 அடி இருக்கும். அவக்கடோ வந்து 5.5 அடி இருந்தது. சரியான செடி, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவரும் அப்படி தான் நல்லா நீட்டாக அவரோட யூடியூப் சேனலில் வரக்கூடிய எல்லா லேட்டஸ்ட் வீடியோஸு, அந்த செடி நம்ம ஏரியாவுக்கு வருமா வராதா, வாங்கலாமா எல்லாமே சொல்லி கொடுப்பாரு. நம்மளை ஏமாற்றியெல்லாம் சேல் பண்ணுறதில்ல. அப்படி சொல்லணும்னா நல்ல ஒரு குட் செல்லர். நான் வந்துட்டு இவ்வளோ நாளும் பெருந்துறையில் இருக்கக்கூடிய அந்த மயூரா கிரியேஷன் மேம்கிட்ட தான் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ தான் இவங்களெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கேன். எனக்கு அது கண்டுபிடிச்ச பிறகு ரொம்ப பிடிச்சிருந்து, அதனால் இப்போ நான் இவங்ககிட்டயும் வாங்குறேன், அங்கேயும் வாங்குவேன். எங்கெங்கே நான் கேட்குற செடி கிடைக்குதோ அங்கெல்லாம் நான் வாங்குவேன். பாருங்கள் அவங்களோட பேக்கேஜ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சணல் வச்சு அங்கங்கே கட்டி வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னா அசையக்கூடாதுங்கிறதுக்காக. அசையும் போது செடி வந்து உடஞ்சி போயிடும். அதுக்காக சின்ன சின்ன சணல் வச்சு கட்டி வச்சுருக்காங்க. அதே மாதிரி அந்த கீழே இருக்க செடிகளுமே நகராமல் நீட்டாக அடுக்கி வச்சுருப்பாங்க. ஊடையில் ஊடையில் செல்லோ டேப் வச்சு ஒட்டி வச்சுருப்பாங்க.
அதனால தான் நம்ம வந்து தைரியமாக வாங்க முடியுது. பாருங்கள், இதில் அன்றைக்கி ஒரு ரோஸ் செடி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதாவது அது வந்து நல்லா கொத்து கொத்தாக பூக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ஒரு கொய்யா. ஏற்கனவே இந்த கொய்யாலாம் நான் வீடியோ போட்டேன். நான் ஆனால் எங்கெல்லாம் வாங்குகிறேன் அப்படின்னு சிலர் கேட்குறதுனால தான் நான் அந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். பாருங்கள், எல்லா செடிகளெல்லாம் எடுத்து வச்சாச்சு. நான் முதல்ல வெளியே எடுத்து வச்சு ஒரு நாள் தண்ணி ஊற்றி எங்கே கிளைமேட் செட் ஆகிறதுக்கு ஒரு நாள் 2 நாள் விட்டுருவேன். அதுக்கு பிறகு தான் நான் இந்த செடியை வந்து பாட்டிங் பண்ணுவேன். அதனால் ஒரு 2 நாள் அந்த இடத்துல வச்சுருக்கேன். அடுத்ததாக நம்ம வந்து இது சூப்பர் தான், இந்த செல்லரோட எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அடுத்தால வந்து plant pocket, இவங்களும் ஒரு யூடியூபர் தான். இந்த யூடியூபர் வந்து ஃபஸ்ட்டு வந்து அடினியம் சேல் பண்ணாங்க. இப்போ இனி அடினியம் சீசனுக்கு சேல் பண்ணுவாங்க. இப்போ வந்துட்டு இன்டோர் பிளான்ட் சேல் பண்ணுறாங்க. கலேடியம், கலாத்தியாம், அப்புறம் போத்தோஸு, அந்த மாதிரி ஜெர்பிரா, அந்த மாதிரி நிறைய செடிகள் சேல் பண்ணுறாங்க. இவங்ககிட்ட வாங்குகிற செடி எல்லாமே நம்ம நார்மலாக நர்சரியில் ஒரு ஷூட் இருக்கும் அப்படின்னா எங்கிட்ட 2 ஷூட் இருக்குது. மணி பிளான்ட்லாம் நான் வெளியில் வாங்கினா பொதுவாக ஒரு குச்சி அதில் கொஞ்சோல வேறு தான் இருக்கும். இவங்க எனக்கு எவ்வளோ ஒரு கொத்தாக கொடுத்துருக்காங்க, ஒரு பஞ்சாகவே இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள், மணி பிளான்ட் எவ்வளோ ஒரு பெரிய பஞ்சாக இருக்குன்னு. அப்படி நல்ல ஒரு குவாலிட்டியாக கொடுக்குறாங்க. கஸ்டமரை திருப்திப்படுத்தணும்னு கொடுக்குறாங்க. உங்களுக்கு வேணும்னா அவங்களுடைய யூடியூப் சேனல் லிங்க்குமே நான் கீழே கொடுக்குறேன். எப்போவுமே ஆன்லைனில் வாங்குறத விட இந்த மாதிரி யூடியூப்பில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ்ட்டு நம்ம வாங்கும்போது நம்ம யூடியூபர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணது மாதிரியும் ஆச்சு. யூடியூப்பில் வந்து எதுவும் பொய்யும் சொல்ல முடியாது. நமக்கு வந்து நல்ல பிளான்ஸ் வந்து சேஃபாகவும் நீட்டாகவும் கிடைக்கும். நம்ம வந்து அவங்கக்கிட்ட ஏன்னா நம்பர் கொடுத்துருப்பாங்க, பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் ஆன்லைனில் வாங்கினோன்னா ஆன்லைனில் மற்ற மாதிரி வாங்குறதுல இருக்காது. நம்பி வாங்கலாம். நல்ல சூப்பர் செடி. பாருங்கள், நான் இவங்களோட செடியை எடுத்து வச்சுருக்கிறேன். ஆக்சுவலாக எனக்கு வந்து இன்டோர் பிளான்ட் மட்டும் இன்னும் ஒழுங்காகவே வளரலை. அதனால் அவங்ககிட்ட பாட்டிங் மிக்ஸ் எப்படி பண்ணணும்லாம் கேட்டிருந்தேன். கேட்டு மெசேஜ் வாட்ஸ்அப்பில் கொடுத்துருந்தேன். உடனே எனக்கு ஒரு வீடியோ அவங்க போஸ்ட் பண்ணாங்க. போஸ்ட் பண்ண அழகாக அப்போ தான் தெரிஞ்சுது நம்ம எவ்வளோ தவறுகள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. அந்த மாதிரி உங்களுக்கு எந்த இன்டோர் பிளான்ட் பற்றிய அல்லது குரோட்டன்ஸ் பற்றிய எந்த டவுட்டுனாலும் அவங்க சொல்லி தருவாங்க. நல்ல ஒரு சின்ன பொண்ணு தான், அவங்களுக்கு ஒரு சின்ன குழந்த உண்டு. வீடியோ பின்னாடி எப்போவும் பேக்ரவுண்ட் மியூசிக் அந்த குழந்த தான் இருக்கும். பாருங்கள், இந்த செடி நான் வச்சுருக்கிறேன் பாருங்கள், ப்ரோக்கன் ஹார்ட் இது. அந்த செடியும் அழகாக இருக்குது, இதுவும் அழகாக இருக்குது. எல்லா செடியுமே வச்சோடனே கொஞ்சம் வாடின மாதிரி இருந்தால் அழகாக வந்துடுச்சு. இது வந்து சைனா டால், இதுவும் நல்லா புஷ்ஷியாக அழகாக வரும். இப்போ இது வச்ச புதுசுங்கிறதுனால இப்படி நிற்கிது. கண்டிப்பாக அழகாக வரும்னு நினைக்கிறேன். அதனால நம்ம வந்து டவுட்டுகள், இன்டோர் பிளான்ட்டுக்கான டவுட் எல்லாமே அவங்கக்கிட்ட கேட்டுக்கலாம். நீங்களும் வாங்கணுன்னா இந்த பர்சன் வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அடுத்தால வந்து இது நான் அந்த மணி பிளான்ட்டெல்லாம் நட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து என்னோடய ஒரு ஹேங்கிங்கில் தான் போட்டு வச்சுருக்கேன்.
இது எங்கள் வீட்டோட பின்னாடி சைடு ஃபுல்லாகவே காலி சைடு, அதனால தான் பயங்கர காற்று இருக்கும். இந்த வீடியோ நான் மத்தியான டைம் எடுக்கிறேன். மேகமூட்டம் எப்படி இருக்கிறது பாருங்கள். மேகமூட்டத்துடன் இருக்குங்கிறது இதுதான் போலுக்கு. எப்போவுமே இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டில் தான் இருக்கும். அது மாதிரி தனி வீடாக இருக்கிறதுனால நல்லா காற்றடிக்கும். இது என்னோடய பின்னாடி உள்ள தோட்டம். கண்டிப்பாக நான் பின்னாடி உள்ள தோட்டத்தை நான் ஒரு நாள் தனியாக போடுறேன். இவங்க எவ்வளோ நல்லா செடிகள் வாங்கலாம். இன்னும் ஒரு புதிய நபர் எங்கள் தோட்டத்துக்கு வந்தார். 3 பேர் இதே மாதிரி வந்தாங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு செடியில் நான் அதை பார்த்தேன். ஏறுற செடியெல்லாம் மொட்டை அடிச்சுட்டு தான் போனார். என்ன பண்ணேன், எங்கள் லான்லேருந்து எங்கள் செடிகள் எல்லா இடமும் நல்லா அதை செடியெல்லாம் சாப்பிட்டு மொட்டை அடித்து அவரை தூக்கி நாங்கள் தூரப்பட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னொன்று ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.